ஸோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுல நம்ம இப்ப நம்ம அரங்கேற்றம் நடத்த போகுது. ஆக்சுவலா வந்து இந்த ஒரு நிகழ்வுல நம்ம மங்களகரமா ஆரம்பிக்கிறதுக்காக குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய தேசிய கீதம், அதாவது கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸோட தேசிய கீதத்தை நம்ம வந்து கேலக்ஸி ஆந்தமோட நம்ம இந்த நிகழ்வை ஸ்டார்ட் பண்ணலாம். Let us play our Galaxy anthem.
எங்கள் குடும்பம் கேலக்ஸி, லட்சிய குடும்பம் கேலக்ஸி.
உயிரை காக்க உயிரை கொடுக்கும் உன்னத அமைப்பே கேலக்ஸி.
சத்தியம் ஒன்றே நித்தியம் என்னும் தத்துவம் கொண்டது கேலக்ஸி.
இறைவன் செய்யும் ஆக்கப் பணியில் இணைந்து செய்வது கேலக்ஸி.
நித்தம்.
ஸோ இந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு
F M mode. A U X mode.
வேணாம் வேணாம். So இந்த மதுரையில வந்து அரசாட்சி செய்யக்கூடியவர் மீனாட்சி அம்மன். ஸோ அவங்களோட அருளோட ஒரு பிராந்திய நிறுவனம் வந்து, அதாவது கேலக்ஸி நிறுவனத்தோட பிராந்திய அலுவலகம், அதாவது ரீஜனல் ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இனாகிரேட் பண்றோம். ஸோ முதல் முறையாக இனாகிரேட் பண்றதுனால மங்களகரமாக துவங்க வேண்டும் என்பதை முன்னிட்டு குத்துவிளக்கு ஏற்றி நம்மளுடைய ஆகச்சிறந்த ஆளுமைகள் வந்து சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இதுல முதல் முதலாக நம்முடைய தலைவர் திரு ஜி ஸ்ரீனிவாசன் ஐயா அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து நம்முடைய சீஃப் மார்க்கெட்டிங் ஆபீசர் திரு எஸ் குரு பிரகாஷ் சார் அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி அலங்கரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Photo
நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்கள், நம்முடைய அழைப்பை ஏற்று சரியான நேரத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து இங்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை அன்புடன் அழைக்கிறோம் குத்துவிளக்கு ஏற்றுவதற்காக. திரு புகழ் புகழ்கிரி அவர்கள், chairman and M D, Vadamalayan hospital அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
sir photo sir இங்கே சார் இங்கே photo பாருங்க. Thank you.
Thank you sir. Thiru B K C மோகன் பிரசாத் அவர்கள், சேர்மன், மோகன் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் அவர்களை குத்துவிளக்கு ஏற்றி அலங்கரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Sir photo sir.
Thank you sir. Thiru Satish Devadas அவர்கள், vice chairman, Devadas multi speciality hospital அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
Sir photo ஒன்று பாருங்க.
Thank you sir. Thiru Madhavan sir அவர்கள், chairman, doctor Madhavan heart centre அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சார் ஃபோட்டோ பார்க்கலாம் சார்.
திரு பி நீலகண்டன் அவர்கள், C O O, Apollo speciality. Doctor B Kannan sir அவர்கள், medical administrator, Meenakshi Mission Hospital and Research Centre அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சார் ஃபோட்டோ பார்க்கலாம்.
திரு Thank you sir, thank you so. அடுத்த சீஃப் மார்க்கெட்டிங் ஆபீசர் திரு குரு பிரகாஷ் சார் அவர்களுக்கு.
இந்த சைடு இந்த சைடு வராது.
ஓகேப்பா, ஓகே. ஆ, சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், உங்களோட.
அனைவருக்கும் வணக்கம். இன்று கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியின் மதுரை மண்டல அலுவலகத்தை திறந்து வைத்துள்ளோம். கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த கம்பெனி இரண்டு முக்கிய குடும்பங்களால் மூன்று மாதங்களுக்கு முன்பால் ஆரம்பிக்கப்பட்டது. ஒன்று டிவிஎஸ் ஃபேமிலி. டிவிஎஸ் ஃபேமிலி உங்களுக்கு எல்லோருக்கும், மதுரையில் எல்லோருக்கும் தெரியும். நூறு வருஷத்துக்கு மேலாக மக்களுக்கு மிகச்சிறந்த சேவை செய்து கொண்டு வருகிறார்கள்.
அவர்களும் திரு ஜெகநாதன் அவர்கள். திரு ஜெகநாதன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், இந்தியாவில் முதல் முறையாக ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு ஸ்டாண்டலோன் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியாக ஆரம்பித்து மிக சிறந்த முறையில் செயல்பட்டு ஒரு இமாலய சாதனை செய்தவர் என்று சொல்ல வேண்டும். இந்த இரண்டு குடும்பங்களும் சேர்ந்து இந்த கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியை ஆரம்பித்துள்ளார்கள். இந்த கம்பெனியை ஆரம்பித்ததன் முக்கிய நோக்கம் என்னவென்றால், இந்தியாவில் ஹெல்த் இன்சூரன்ஸ் இன்னும் நிறைய மக்களுக்கு சென்று சேரவில்லை. ஹெல்த் இன்சூரன்ஸ் இன்று மிகவும் முக்கியமான ஒரு தேவையான ஒரு திட்டமாகும். இன்று இந்தியாவில் டாக்டர்ஸ், மிகச்சிறந்த டாக்டர்ஸ் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கிறது. அந்த அதனுடைய பலனை மக்கள் பெற வேண்டும் என்றால் அவர்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி இருந்தால்தான் முடியும். இல்லை என்றால் அவர்களால் நல்ல ஒரு சிகிச்சையை பெற முடியா பெற முடியாது என்ற நிலை இன்று இருக்கிறது. அதை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்துடன் கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கம்பெனி ஆரம்பத்தில் மூன்று முக்கிய குறிக்கோள்கள் உள்ளன. ஒன்று, மக்களுக்கு தேவையான சிறப்பான ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டங்களை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, மக்களுடைய நலத்தை காப்பதற்காக வெல்னஸ் திட்டங்களை இந்த இன்சூரன்ஸ் திட்டங்களோடு சேர்த்து கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, மக்களுக்கு ஒரு சிறந்த சேவை செய்ய வேண்டும். அதுவும் கிளைம்ஸ் என்று வரும்பொழுது முழு அவர்கள் செலவழித்த முழு தொகையையும் கொடுக்க வேண்டும். கிளைம்ஸ் ப்ராசஸும் எளிமையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு கூடிய விரைவில் கிளைம்ஸ் ப்ராசஸை செய்து கொடுக்க வேண்டும் என்று மூன்று முக்கிய குறிக்கோளோடு இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கம்பெனி இந்த கடந்த மூன்று மாதங்களில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா என்ற நான்கு மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு அலுவலகங்களை ஆரம்பித்து செயல்பட்டு வருகிறார்கள். கூடிய விரைவில் நாங்கள் மற்ற மாநிலங்களுக்கும் செல்ல வேண்டிய செல்லக்கூடிய திட்டத்தை வைத்துள்ளோம். நபர்களுக்கு இன்சூரன்ஸ் திட்டத்தை வழங்கியுள்ளோம். ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வணிகம் செய்துள்ளோம். மக்களுக்கு சேவை என்ற முக்கிய குறிக்கோளை தலைமையில் கொண்டு கேலக்ஸி செயல்பட இருக்கிறது. அதன் மூலம் எல்லா மக்களுக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டம் சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்தையும் நாங்கள் செயல்படுத்த இருக்கிறோம். மதுரை மண்டல அலுவலகம் நிச்சயமாக மிகச்சிறப்பாக செயல்பட்டு இங்கு எல்லோருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் திட்டத்தை வழங்கி சிறந்த சேவையும் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.